விஜய், நிவின், குமரன் போட்ட 3 பேரும் போட்ட பிளான் வந்து பார்த்திங்கன்னா சொதப்பிடுச்சு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா, 3 பேருமே அந்த இடத்துல பசுபதியோட பையனை கட்டி போட்டுட்டு போயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆளுங்களோட பசுபதி தன்னுடைய பிள்ளையை வந்து காப்பாற்றிடுறாரு. இந்த தடவை தப்பிச்சிட்ட, அடுத்த தடவை உன்னை விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி 3 பேருமே சவால் விடுறாங்க. பசுபதி வந்து பார்த்திங்கன்னா, ஆமாண்டா அது சாரதாவோட வீடு தான், சாரதா அவங்க குடும்பத்தோட வீடு தான், என்கிட்ட கொடுத்தாங்க, நான் தான் ஏமாற்றி வச்சுருக்கேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி ஓவராக சவால் விட்டுட்டு போயிடுறாரு. விஜய் ஒரு சவால் விடுறாரு. ஏ எண்ணி ஒரு மாதம் நீயே துண்டை காணும் துணியை காணும்னு சாரதா மாட்ட இந்தாங்க உங்கள் வீடுன்னு வீட்டு சாவியை கொடுக்கல, எங்கள் பேரை மாற்றிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி விஜயுமே சவால் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லோரும் உட்காந்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு நோண்டி நோண்டி கங்கா குமரனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை காவேரி பார்த்துட்டு ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு போடலாண்டி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா திடீர்னு, அதான் மாதம் ஆயிடுச்சேடி, நம்ம 2 பேருக்கும் சேர்ந்தே ஏன் வளைகாப்பு போடக்கூடாது அப்படின்றாங்க. கங்கா இருந்துட்டு அதெல்லாம் 2 பேருக்கும் சேர்ந்தெல்லாம் பண்ணுறதெல்லாம் வேலைக்காகாது, தனித்தனியாக பண்ணுங்க அப்படின்றாங்க. என்னடி பேசுகிற, உன் தங்கச்சி தானடி, ஆனால் அவள் என் தங்கச்சி மாதிரி நடந்துக்கலையே, நீங்கள் நடத்தலையே அப்படி அப்படின்னு சாரதாவை பற்றி கேட்குறாங்க. ஏய் லூசு மாதிரி பண்ணாதீங்கடி, 2 பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குமரன் வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. என்ன இப்படி பேசுகிற, உன் தங்கச்சி தானே அப்படின்ற மாதிரி கேட்கவும், உங்களுக்கு என்ன உங்கள் வாயை மூடுங்கன்ற மாதிரி குமரன் வாயை அடக்குறாங்க. காவேரி இருந்துட்டு அங்கேயே திட்டுறாங்க. ஏ இது உனக்கு தேவையில்லாதது, எனக்கும் என் புருஷனுக்கும் உள்ளதுன்றது மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்சிட்ட மாதிரி பேசுகிறாங்க. என்னக்கா பேசிட்டேன் இப்படி பேசிகிட்டு இருக்க? ஆமாண்டி உங்களால் தான் எனக்கும் இவருக்கும் சண்டை வந்துட்டுருக்கு, நீங்கள் கொஞ்சம் வாய் மூடிட்டுருக்கியா அப்படின்ற மாதிரி காவேரியை திட்டிடுறாங்க. காவேரியும் அமைதியாயிடுறாங்க.